அதாவது பெற்றோர்கள் என்பவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அஸ்திபாரம் போன்றவர்கள். பெற்றோர்களின் வாழ்க்கை என்னும் அஸ்திபாரத்தின் மேல்தான் பிள்ளைகளின் வாழ்க்கை என்னும் கட்டிடம் கட்டப்படுகிறது. வேத வசனங்கள் இரு கரைகள் போன்றது. நடுவில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். இந்த பகுதியையும் பார்க்க வேண்டும், இந்த பகுதியையும் பார்க்க வேண்டும். இரண்டு கரைகளையும் பார்த்து நடந்தால்தான் நடுவில் நாம் தெளிவாக போக முடியும். கர்த்தர் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஐந்தாம் கட்டளையாக உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளையை கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளையை நாம் ஆழமாக சற்று கவனித்து பார்ப்போம். அதாவது பெற்றோர்கள் என்பவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அஸ்திபாரம் போன்றவர்கள். பெற்றோர்களின் வாழ்க்கை என்னும் அஸ்திபாரத்தின் மேல்தான் பிள்ளைகளின் வாழ்க்கை என்னும் கட்டிடம் கட்டப்படுகிறது. பெற்றோர்களே முதல் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு என்று சொல்வார்கள். எல்லாமே பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. கனம் பண்ணுவாயாக என்றால் அதன் பொருள் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதே. அதனால் பெற்றோர்களுக்கு எவ்வளவு வயதானாலும் பிள்ளைகள் மரியாதை கொடுத்து நடக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களிடமிருந்தே நாம் வாழ்க்கையின் மிகப்பெரிய காரியங்களை, அதிகமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். அந்த காலத்தில் இப்பொழுது படிப்பறிவு இருக்கிறது. இந்த படிப்பறிவு போன்ற காரியங்கள் எல்லாம் இந்த கடைசி நூற்றாண்டாகி இந்த நூற்றாண்டில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் அதிகம் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லோரும் படிப்பதும் இல்லை, ஒவ்வொரு இனத்தாராக வாழ்ந்தார்கள். இப்படிதான் ஜனங்கள் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி பார்க்கும்போது ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்தும் தங்கள் உறவினர்களை பார்த்தும் தான் இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற ஜனங்களை பார்த்தும் பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டார்கள். படிப்பறிவு என்பதே இல்லை. உலகம் தோன்றி சுமார் 6000 வருடங்கள் ஆகிறது. ஆனால் கடைசி இந்த நூற்றாண்டில் மட்டுமே படிப்பறிவு என்று துவங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கடைசியாக வந்த இந்த 50 ஆண்டுகளில் தான் உலகம் முழுவதும் படிப்பறிவு அதிகமாக ஜனங்கள் படிப்பறிவை ஏற்றுக்கொள்கிறார்கள். எல்லோரும் படிக்க வேண்டும் என்கிற பழக்கமே இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. ஒரு தலைமுறைக்கு முன்பாக பார்த்தால் கூட ஊரில் ஒருவரோ இருவரோ படித்திருப்பார்கள், அப்படிதான் இருந்தது. அப்படி இருக்கிற காலத்தில் இந்த கடைசி 50 ஆண்டுகளில் தான் படிப்பறிவு அதிகமாக இருக்கிறது. படித்து எழுத்தறிவு தெரிந்து படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் ஜனங்களுக்கு இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம், அந்த காலத்தில் கர்த்தருடைய நீதி நியாயங்கள், வேத புத்தகமும் எல்லோரிடத்திலும் அந்த காலத்தில் இல்லை. ஒரே ஒரு வேத புத்தகம், நியாயப்பிரமாண புஸ்தகம் எல்லாம் இஸ்ரவேலில் யூதர்களிடம் மட்டுமே இருந்தது. செவி வழியாக பெரியோர்கள் கேட்டு செவி வழியாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். 10 கட்டளைகள், நியாய பிரமாணங்கள், வேத வசனங்கள், பெரியோர்களின் சங்கதிகள் எல்லாவற்றையும் பெரியோர்கள் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்தே பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்பட்டது. பழக்க வழக்கங்கள் பழக்கப்படுத்தப்பட்டது. ஓய்வு நாள் ஆசரிப்பு, பண்டிகை ஆசரிப்பு, பலி கொடுக்கும் முறைகள் போன்ற காரியங்கள், ஒழுக்கமாய் இருப்பது, பேச்சு பேசுவது, திருமண காரியங்கள், எந்த இனத்தாரிடத்தில் நாம் திருமணம் செய்யலாம், எந்த இனத்தோடு செய்யக்கூடாது போன்ற பல காரியங்களை, கர்த்தரை தொழுது கொள்வது எப்படி, இப்படி எல்லா காரியங்களும் பெற்றோர்கள் மூலியமாக தான் பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்பட்டது. இந்த கடைசி 50 வருடங்களுக்கு முன்பாக வரைக்கும். இப்பொழுதுதான் படித்தே பிள்ளைகள் எல்லா காரியங்களையும் தெரிந்து கொள்கிறார்கள். இந்த 30-40 வருடங்களுக்கு பின்பு இந்த கடைசி 10 வருடங்களில் புத்தகமும் கிடையாது, செல்போனிலேயே எல்லா காரியங்களையும் கற்றுக்கொள்கிறார்கள். எல்லா விதமான காரியங்களும் செல்போனில் வருகிறது. இப்படி இருக்க அந்த காலத்தில் பெற்றோர்கள் மூலியமாகவே எல்லாம் சொல்லப்பட்டது, செய்யப்பட்டது. இன்றும் கூட குடும்பத்தில் இன்று தேவையில்லை என்று பொருள் அல்ல, இன்றும் பெற்றோர்கள் மூலியமாகவே அவர்களை பார்த்துதான் பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். அது சில நேரங்களில் நல்ல பாதிப்பாகவும் சில நேரங்களில் தவறான பாதிப்பாகவும் மாறுவதற்கு வாய்ப்பாய் இருக்கிறது. அப்படி இருக்க பெற்றோர்கள் மூலியமாக எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்கிற நாம் பெற்றோர்களை மதிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன் பொருள் என்ன? அப்படி நாம் கனப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் ஒரு மனிதனின் சராசரி சாதாரண ஒரு மனநிலை என்னவென்றால், ஒருவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்றால் அதை நாம் கேட்க எப்பொழுது விரும்புவோம் என்றால், ஒரு பெரிய மனிதர்கள் சொன்னால் நாம் அதை கேட்டு புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். இப்பொழுது மிகப்பெரிய செலிபிரிட்டி யாராவது இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் ஒரு சொல் சொன்னால் செல்போனிலும் வைரலாகும். ஒரு சாதாரணமாக ஒரு இடத்தில் போய் சாப்பிட்டால் கூட அது மிகப்பெரிய செய்தியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு இடத்திலிருந்து இன்னொரு ஊருக்கு ஒரு காரில் சென்றால் கூட அது பெரிய செய்தியாக பேசப்படும். ஒருவர் மேடை ஏறி ஒரு பெரிய செலிபிரிட்டி 2 வார்த்தை பேசினால் கூட இதை சொன்னார் சொன்னார் என்று உலகமே பேசுகிறது. இதன் பொருள் என்ன? அந்த மனிதர் மீது ஜனங்கள் வைத்திருக்கிற அன்பு, மரியாதை, அந்த மரியாதை தான் காரணம். அவர்கள் அந்த சொல்லை பெரிதாக நினைப்பதற்கு காரணம் அந்த மனிதர்கள் மேல் வைத்திருக்கிற மரியாதை. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், எந்த ஒரு மனிதன் மேல் மரியாதை இருக்கிறதோ அப்பொழுதுதான் அவர்கள் சொல்லை நாம் கேட்டு நடப்போம். நாம் ஒருவரை மதிக்கவில்லை, அவரை கேவலமாக நினைத்தால் அவர்கள் எவ்வளவுதான் நல்ல செய்தியை சொன்னாலும் நற்காரியங்களை போதித்தாலும் அதை நாம் கேட்கவும் மாட்டோம், அவர்களுக்கு கீழ்ப்படியவும் மாட்டோம்.
என் அம்மா தானே என்று மதிக்க மாட்டார்கள், என் அப்பா தானே என்று மதிக்க மாட்டார்கள். அவர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது இல்லை. அது தவறு. பெற்றோர்கள் சொல்லுகிற சொல்லுக்கே இன்னும் சில கலாச்சாரங்களில், சில நாடுகளில், சில பகுதிகளில் பெற்றோர்களை மிகவும் கனப்படுத்துகிற ஜனங்களும் இனத்தார்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பழக்கமுடைய இனத்தாரிடத்தில் பார்த்தால் பெற்றோர்கள் சொல்லுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பார்கள். அவர்கள் சொல்லை அப்படியே கேட்டு நடப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை மிக செழிப்பானதாக, நல்லதாக இருக்கும். ஏனென்றால் பெற்றோர்கள் என்பவர்கள் நம் வாழ்க்கையில் முன்னால் செல்கிறவர்கள். நம்மை விட 20-30 வருடங்கள் முன்பாக வாழ்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நாம் அனுபவிக்கிற சூழ்நிலையை அவர்கள் 20 வருடங்களுக்கு முன்பே அனுபவித்திருப்பார்கள். அந்த பிரச்சனைகளை ஜெயித்திருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அதற்கான வழி தெரியும். இந்த சூழ்நிலை வரும்போது நீ இப்படி செய் மகனே, மகளே, இது சரியாக முடிந்துவிடும் என்று அந்த பிரச்சனைக்கான வழிகளை அவர்கள் ஆராய்ந்து வைத்திருப்பார்கள். அப்படியே அவர்கள் சொல்லை கேட்டு நடக்கும்போது நமக்கு வாழ்க்கை சுலபமானதாக மாறிவிடும். அதனால்தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், பெற்றோர்களை கனப்படுத்துங்கள். பெற்றோர்களை கனப்படுத்தும் போது அவர்கள் சொல்லுகிற சொல்லை நாம் கேட்போம். அதனால் நம் வாழ்க்கை சுலபமாகும். பெற்றோர்கள் எந்த சொல்லை சொல்லுவார்கள்? கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய வசனத்தை நமக்கு போதிப்பார்கள். கர்த்தர் அந்த காலத்தில் அப்படிதான் நியமம் வைத்திருந்தார்கள். எருசலேமுக்கு வருஷத்தில் ஒரு முறை அல்லது 3 முறை தேவாலயத்திற்கு பெரியோர்கள் செல்வார்கள். அந்த பண்டிகை நாட்களில் தேவாலயத்திற்கு, எருசலேமிற்கு உலகெங்கும் இருக்கிற ஜனங்கள் அங்கு செல்வார்கள். அங்கு போகும்போது அங்கு நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்படும். அதை கேட்டுக்கொண்டு தங்கள் ஊர்களுக்கு வருகிற பெற்றோர்கள் வருடம் முழுவதும் பிள்ளைகளுக்கு அதை போதிப்பார்கள். இப்படி செய்ய வேண்டும், சொல்லிக் கொடுத்த முறைமைகளை கற்றதை அவர்கள் போதிப்பார்கள். இதனால் அவர்கள் தலைமுறை தலைமுறையாக நீதி நியாயங்களை ஜனங்கள் கற்று வந்தார்கள். இந்த கடைசி 50 வருடத்தை மட்டும் வாழ்க்கை முறையாக நினைத்து விடாமல் ஆரம்பத்திலிருந்து 6000 வருடங்களாக மனித குலம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த கால தலைமுறையினர் எல்லோரும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த 5 ஆண்டுகளில் 10 ஆண்டுகளில் நடப்பதை வைத்துக்கொண்டு வாழ்க்கையே இதுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. செல்போன் இல்லாமல் இருக்க முடியாது, டிவி இல்லாமல் இருக்க முடியாது, நெட் இல்லாமல் இருக்க முடியாது என்றெல்லாம் சொல்வது புத்திசாலித்தனம் அல்ல. அது தெளிந்த மனமுடையவர்கள் சொல்லுகிற காரியம் அல்ல. ஏனென்றால் இதெல்லாம் குறுகிய இந்த காலத்தில் வந்திருக்கிற பொருட்கள். இதன் மேல் அடிமையாக முகமாக இருக்கக்கூடாது. அது போதிப்பதெல்லாம் சரி என்று நினைக்கக்கூடாது. சரியானதை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். பெற்றோர்களை மதித்து நடக்க வேண்டும். அது மிக முக்கியமான காரியமாய் இருக்கிறது. ஒரு மனிதனின் ஆயுள் நீடித்திருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ஒரு வசனம் இருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆயுளோ குறுகி போம் என்று. அப்படி என்றால் நீதிமான்களின் ஆயுள் நீடித்திருக்கும் என்பது பொருளாகிறது.
அப்படியானால் பெற்றோர்களின் சொல்லை கேட்டு நடக்கிற நமக்கு கர்த்தர் ஆயுளை கூட்டி கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. நீதிமான்கள் என்பவர்கள் யார்? கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடப்பவர்கள். ஒரு மனிதன் தன் பெற்றோர்களை கனப்படுத்துகிற மனிதனாய் இருந்தால் கர்த்தருடைய வார்த்தைகள் பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது, நீதி நியாயங்கள் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வசனங்களை சொல்லிக் கொடுக்கும் போது கர்த்தருடைய வழிகளை அவர்கள் வாழ்ந்து கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படி பெற்றோர்களுடைய வழிகளை, கர்த்தருடைய வழிகளை கீழ்ப்படிந்து பெற்றோர்களை மதித்து கனப்படுத்தி மரியாதை கொடுத்து கேட்டுக்கொள்ளுகிற பிள்ளைகள் அவர்களும் நீதிமான்களாய் இருப்பார்கள். அப்படி இருக்க அவர்களுடைய ஆயுள் நீடித்திருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுங்கள். அப்படி செய்யும் போது உன் வாழ்நாள் நீடித்திருக்கும், நீ நன்றாக இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் வாழ்நாளும் நீடித்திருக்கும், நன்றாகவும் இருக்கும், செழிப்பாக, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, சமாதானமாகவும் இருக்கலாம் என்றால் பொருள் என்ன? கர்த்தருடைய வசனத்தின்படி பெற்றோர்கள் போதிப்பார்கள். அதை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாம் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் வாழலாம். நாம் நீடித்த ஆயுளுடன் வாழலாம். சமாதானமாக நம் வாழ்நாள் முடிந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் செல்லலாம். இதெல்லாம் எப்பொழுது நடக்கும்? பெற்றோர்களை கனப்படுத்தும் போது. இதைதான் கர்த்தர் நமக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளையை நாம் மீறினாலும் நாம் கண்டிப்பாக நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. இந்த கட்டளையையும் கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இறுதியாக ஒரு எச்சரிக்கை ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் மிக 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 முக்கியமான ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அது என்னவென்றால், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று. பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்கள் சொல்லுகிற வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இது கட்டளை நமக்கு. ஆனால் ஒரு காரியம் மறந்துவிடக் கூடாது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். கர்த்தருடைய வசனத்தை போதிக்கும் போது, கர்த்தருடைய வசனத்தின்படி நம் பெற்றோர்கள் நம்மை வழி நடத்தும் போது நாம் கீழ்ப்படிந்து நடக்க கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கண்டிப்பாக கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஒருவேளை நம் பெற்றோர்கள் கர்த்தருக்கு விரோதமாக போதிக்கிறார்கள், கர்த்தரை தொழுது கொள்ளக்கூடாது, ஜெபிக்காதே, ஆலயத்திற்கு செல்லாதே, தேவாலயத்திற்கு செல்லாதே, வேதம் வாசிக்காதே என்று எந்த பெற்றோர்களாய் இருந்தாலும் சரி, எந்த உறவாய் இருந்தாலும் சரி, எந்த மனிதனாய் இருந்தாலும் சரி, அதை சொன்னால் கேட்கவும் கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு கீழ்ப்படி நடக்கவும் கூடாது. எந்த ஒரு பெரிய மனிதனாய் இருந்தாலும் சரி, எவ்வளவு மேன்மையானவர்களாய் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு கீழ்ப்படிவதை விட்டு விலக்குகிற எல்லோரும் பாவிகளே. சங்கீதம் 1:1 சொல்வது போல அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். எந்த மனிதனாய் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு விரோதமாய் வார்த்தை திறந்தால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டியதே முதல் வேலையாய் இருக்க வேண்டும். நாம் பெற்றோர்களை கனப்படுத்த வேண்டும், அவர்கள் சொல்லை கேட்டு நடக்க வேண்டும். ஒன்று கவனிக்க வேண்டும், கனப்படுத்துங்கள், மரியாதை கொடுங்கள் என்றே கர்த்தர் சொல்லி இருக்கிறார். முழுவதும் கீழ்ப்படிந்து நட என்று சொல்லவில்லை. நல்லது கெட்டதை ஆராய்ந்து தெரிய வேண்டும். ஏனென்றால் இது கடைசி காலமாய் இருக்கிறது. பெற்றோரை கனப்படுத்த வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக போதித்தால் அதை கேட்டுக்கொண்டு நடந்து விடக்கூடாது. இந்த கட்டளை இப்படி இருக்கிறதே என்று. அதனால் ஜாக்கிரதை உள்ளவர்களாக கர்த்தருடைய வழிகளில் யார் நம்மை நடத்தினாலும் நாம் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கலாம். இல்லை என்றால் கர்த்தருக்கு விரோதமாக நம் பெற்றோர்கள் பேசினால், நம்மை வழி நடத்த முற்பட்டால், கர்த்தரை விட்டு பின்வாங்க செய்யும்படி அவர்கள் செயல்பட்டால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதே தவிர 10 கட்டளைகளில் கீழ்ப்படிந்து நட என்று சொல்லவில்லை. விட்டு விலகிவிட வேண்டியிருந்தார். அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், தூஷிக்காதிருங்கள், கெட்ட வார்த்தை பேசாதிருங்கள், அவர்களை அதட்டாதிருங்கள், மரியாதையாக நடத்துங்கள், அது போதுமானது. அவர்களுடைய தேவைகளுக்கு உதவுங்கள், மரியாதையாய் நடத்துங்கள், கேவலமாக பேசிவிடக் கூடாது, பாவமாகிவிடும். ஆனால் கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் வழி நடத்தும் போது அதனை கேட்டு நடக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. செய்துவிடக் கூடாது, எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அவர்கள் பெற்றோர்கள் சொல்லிவிட்டார்களே என்பதற்காக கண்மூடித்தனமாக எதை வேண்டுமானாலும் கேட்டுவிடக் கூடாது. சரி தவறை யோசித்து புரிந்து கொள்ள வேண்டும். நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனங்கள் இரு கரைகள் போன்றது. நடுவில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். இந்த பகுதியையும் பார்க்க வேண்டும், இந்த பகுதியையும் பார்க்க வேண்டும். இரண்டு கரைகளையும் பார்த்து நடந்தால்தான் நடுவில் நாம் தெளிவாக போக முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.